Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. P M Film International V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை நான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அது சொல்ல முடியாத அளவுக்கு அந்த முருகன் மேல இருக்கிற அந்த மிகப்பெரிய பக்தியை நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. இதுக்கும் ஏதாவது கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஒவ்வொருத்தங்க ஜாதகத்திலையும் ஒரு கிரகம் வந்து வலுவாக இருக்கும். அதுவும் குறிப்பாக முருகனை குறிக்கிற கிரகம் வந்து செவ்வாய். ஒருத்தங்க ஜாதகத்தில் செவ்வாய் வந்து எங்கே இருக்கார், ஒரு கட்டத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கணும். அந்த கிரகம், அந்த இடம், அந்த வீடை குறிக்கிற ஊர் எதுன்னு பார்க்கணும். அந்த ஊரில் உள்ள முருகனை போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அதிசயம் நடக்கும். எல்லா திறமையும் குவாலிட்டி இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து நிறைய வேறு விஷயங்கள்லாம் தேவைப்பட்டாலும் செவ்வாய் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். இல்லைன்னா அவர் செவ்வாய்க்கு தகுந்தாப்புல ஒரு வழிபாடு பண்ணாங்கன்னா அடித்து சொல்லலாம், அதிகாரத்துக்கு வந்துடுவாங்க. இப்படி தான் அதிகாரத்துக்கு வர வைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து முருகன் கொடுக்குறாரு.
துலாம் ராசிக்கும் ரத்னகிரிக்கும் அப்படி என்ன சார் சம்பந்தம்?
பிரசனத்தில் நான் ஒரு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நீங்கள் கேட்டதெல்லாம் மென்ஷன் பண்ணுறேன். ஓலைச்சுவடி மாதிரியே ஒரு விஷயம் என்கிட்ட இருக்குதுங்க. அது எப்படின்னா எழுத்து தோன்றி மறையாது. நான் பல முறை சொல்லியிருக்கேன். நம்ம மொத மொதல் நம்ம ஐபிஎஸ்ல பேசும்போது சொல்லியிருக்கேன். அருணகிரிநாதருக்கு வந்து திருவண்ணாமலையிலையும் வயலூரில் வந்து கிருபானந்த வாரியாருக்கும் முருகன் காட்சி கொடுத்துருக்காரு. எத்தனையோ இடம் இருந்தாலும் வயலூரில் ஏன் அவருக்கு காட்சி கொடுக்குறாரு? நீங்கள் அவர் பேசும்போதே பார்க்கலாம். கேபி சுந்தரம்பாள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க எப்போதுமே முருகனை பற்றி அழகாக பாடுவாங்க, சூப்பராக பாடுவாங்க. அவங்களோட குரலை கேட்டால் வெங்கல குரல்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கம்பீரமாக இருக்கும் குரல். அவங்க எப்போதுமே மு முருகனுடைய துதி பாடுறது தான் அவங்களோட வேலை. ஒரு வாட்டி வந்து அவங்களுக்கு தொண்டை கட்டிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தொண்டை கட்டிச்சுன்னா பேச பேசுறது கூட சரியாக வரல.
அதாவது நமக்கு ரொம்பவே கனெக்ட் ஆகிற முருகரை நம்ம வழிபட்டோம்னா அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா?
நிச்சயமா, கண்டிப்பாக. ம்.
நான் ஒரு ஜாதகம் கொடுக்குறேன், அந்த ஜாதகத்துல இருக்கிற ஜாதகருக்கான முருகர் யார், எந்த கோவில் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியுமா?
அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு வாஸ்து நிபுணர் வெற்றி இருக்கிறார். அவரிடம் சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் madam.
Okay sir, super. குறிப்பா வந்துட்டு இப்போ எல்லோருக்கும் இஷ்ட தெய்வம் அல்லது நினைச்ச உடனே வந்து கண் கலங்கி பேசுற அளவுக்கான பல அனுபவங்களை வந்து முருகப்பெருமான் கொடுத்திருக்கார்.
நிச்சயமா.
அது ஒரு அண்மை காலமாக தான் நம்மள ஒரு அஞ்சு வருஷமா கூட நம்ம எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டிலையும் வந்து முருக பக்தர்கள் அல்லது முருகருடைய அந்த அனுஷ்டானங்கள் அல்லது ஆன்மீக ரீதியான பயணங்கள்லாம் ரொம்பவே அதிகமா இருக்கு. கேரளாவிலையும் வந்து நிறைய முருக பக்தர்கள் இருக்காங்க. முருகன் மேல அபரிமிதமான ஒரு பக்தியும் ஒரு அன்பு அப்படின்னு சொல்லலாம். அது சொல்ல முடியாத அளவுக்கு அந்த முருகன் மேல இருக்கிற அந்த மிகப்பெரிய பக்தியை நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. இதுக்கும் ஏதாவது கிரகங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா சார்?
நிச்சயமாக அருமையான ஒரு கொஸ்டின். ஏன்னா என்ன காரணம்னா, எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்குது. நம்ம முன்னோர்கள் சொல்லி சொல்லி வச்சுட்டு போன ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு காரண காரியம் இருக்குது. இப்போ வந்து தமிழ்நாட்டை வந்து நமக்கு ஒரு ஜாதகம் இருக்குல்ல, அதே மாதிரியே உலகியல் ஜோதிடம்னு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கிரகம் வந்து ஆட்சி பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டையும் கேரளாவையும் ஆட்சி செய்யும் கிரகம் செவ்வாய். இப்போ செவ்வாய் தான் இங்கே பூமிக்காரன். செவ்வாய் வந்து குன்று இருக்கும் இடத்துலெல்லாம் குமரன் இருப்பான். அப்போ தமிழ் கடவுள் முருகன், தமிழை பற்றி சொல்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் தான். புரியுதுங்களா? அப்போ வந்து ஒரு லாஜிக் இருக்குது. அப்போ வந்து தமிழ்நாட்டை ஆளும் கிரகம் வந்து செவ்வாய். அப்போ தமிழ்நாட்டோடைய சக்தி மிகப்பெரிய பவர் வந்து முருகன் தான். ஆனால் இப்போ முருகன் பக்தர் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நம்ம தமிழர்களுடைய வழிபாடே முருகன் தான். குன்று இருக்கும் இடத்துலலாம் குமரன் இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து நீங்கள் முருகனை போய் நிறையா பேர் வணங்குறாங்க. ஆனால் வணங்கும் போது நிறைய துன்பம் தான் வருது சார், கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், மேலும் மேலும் கஷ்டம் தான் வருது, எனக்கு கஷ்டம் தீர மாட்டேங்குது அப்படின்னு கேட்டவங்க அதிகம். அதுக்காக தான் நான் இன்றைக்கி அதை பற்றி சொல்லணுங்கிறதுக்காக தான் அதை மெயினாக நாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் அதை பற்றி. இப்போ வந்து எப்படி அப்படின்னா, ஒவ்வொருத்தங்க ஜாதகத்துலேயும் ஒரு கிரகம் வந்து வலுவாக இருக்கும். அதுவும் குறிப்பாக முருகனை குறிக்கிற கிரகம் வந்து செவ்வாய். ஒருத்தங்க ஜாதகத்தில் செவ்வாய் வந்து எங்கே இருக்கார், ஒரு கட்டத்தில் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கணும். அந்த கிரகம் அந்த இடம் அந்த வீடை குறிக்கிற ஊர் எதுன்னு பார்க்கணும். அந்த ஊரில் உள்ள முருகனை போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அதிசயம் நடக்கும்.
அதிசயம் நடக்கும்.
ஆமாம்.
ம்.
உதாரணத்துக்கு ரெண்டு உதாரணம் நான் சொல்கிறேன். ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, நீண்ட நாள் வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்கல, முயற்சி பண்ணுறாங்க, அது பெரிய அதி அதிகாரத்துக்கு அதிகாரமான பவர். அவங்க வந்து என்கிட்ட கேட்குறது வந்து, சார் இது வந்து கிடைக்குமா, வாய்ப்பு இருக்குதா, ஃபஸ்ட்டு இருக்குமா இல்லையான்னு சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சார் நான் இருக்கு மேடம், இருக்கும் இல்லைங்கிறது பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு வந்து துலாமில் செவ்வாய் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து நீங்கள் ரத்தினகிரியில் உள்ள முருகனை போய் கும்பிட்டு வாங்க, ஒரு வெள்ளிக்கிழமை கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரியே போய் அவங்க
இல்ல, துலாம் ராசிக்கும் ரத்னகிரிக்கும் அப்படி என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
பிரசனத்தில் நான் ஒரு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நீங்கள் கேட்டதெல்லாம் மென்ஷன் பண்ணுறேன். ஓலைச்சுவடி மாதிரியே ஒரு விஷயம் என்கிட்ட இருக்குதுங்க. அது எப்படின்னா எழுத்து தோன்றி மறையும். அதில் ஒருத்தங்க நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குற நேரம், ஒரு கொஸ்டின் கேட்குற நேரத்தில் சில எழுத்துக்கள் வரும். அதில் ரத்தினகிரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வருது. செவ்வாய் வந்து அவங்களுக்கு நடக்கிற தசை. அப்போ ரத்தினகிரியில் உள்ள செவ்வாய் அங்கே உள்ள முருகனை போய் நீங்கள் கும்பிட்டுவாங்க. அதான் சொன்னது. கரெக்டாக பத்தொம்போதாவது நாள் அவங்களுக்கு வந்து லெட்ரு வருது, இமெயில் வருது. அதாவது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு, அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய ஆச்சரியம் அவங்களுக்கு. கிடைக்காதுன்னு நினச்ச ஒரு விஷயம் கிடைக்கிது. அதே மாதிரி வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் காவலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து ஆறுமுக பெருமான் முருகன் வந்து ச சன்னதி இருக்கார். அங்கே வந்து ஒருத்தங்களுக்கு வந்து சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாரு. அப்போ வந்து ஆறுமுக பெருமான் வர்றாரு. அது வந்து காவலூருங்கிற பேர் வருது. அந்த ஓலையில் காவலூர் அப்படிங்கிற ஒரு பேர் வருது. அப்படின்னு சொல்லும்போது அந்த காவலூர் எங்கே இருக்குன்னு தேடி பார்க்கும்போது தஞ்சாவூர் பக்கத்தில் வந்து அந்த கோவில் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் பழமையான கோவில். அந்த கோவில் வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாத இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க போயிட்டு வந்தவங்க சொன்னாங்க, கொஞ்சம் கவனிப்பு அதிகமாக இல்லை அப்படின்னு. ஆனால் அந்த கோயிலுக்கு அவங்க போய் வழிபட்டு வந்தது பிறகு ரெண்டே நாளில் அவங்களோட நீண்ட நாள் ஒரு பிரச்சனை, அது சொத்து பிரச்சனை வச்சுங்களேன், அந்த நீண்ட நாள் பிரச்சனை ரெண்டு நாளில் வந்து தீர்வு வருது. போயிட்டு வந்த அன்னைக்கு கனவுல அவர் வர்றார் வேலோட. அப்போ வேலோட வந்துட்டார், கண்டிப்பாக உங்களோட வினை தீரும், உங்கள் கஷ்டம் தீரும். இது வரைக்கும் என் மூணு கனவுல வந்து முருகன் வந்ததில்லை சார், நான் எத்தனையோ முருகனை கோயிலுக்கு போயிருக்கேன், வணங்கிட்டு வந்திருக்கேன், இது வரைக்கும் என் கனவுல வரல, ஆனால் இன்றைக்கி வந்து ஆச்சரியமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து இதுலேருந்து நிறைய இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ கரெக்டான ஒரு தெய்வத்தை போய் நம்ம வணங்கணும் அப்படின்னா நம்ம ஜெயிப்போம். நான் பல முறை சொல்லியிருக்கேன், நம்ம மொத மொதல் நம்ம ஐபிசியில் பேசும்போது சொல்லியிருக்கேன், அருணகிரிநாதருக்கு வந்து திருவண்ணாமலையிலையும் வயலூரில் வயலூரில் வந்து கிருபானந்த வாரியாருக்கும் முருகன் காட்சி கொடுத்துருக்காரு. எத்தனையோ இடம் இருந்தாலும் வயலூரில் ஏன் அவருக்கு காட்சி கொடுக்குறாரு? நீங்கள் அவர் பேசும்போதே பார்க்கலாம், எந்த ஒரு சொற்பொழிவுலையும் ஆரம்பிக்கும் போது வயலூர் எம்பெருமான் தான் ஆரம்பிப்பார். ஏன்னா அங்கே தான் அவர் காட்சி கொடுத்துருக்காரு. அப்போ முருகன் வந்து எங்கே வேணாலும் காட்சி கொடுக்கலாம். இது இது வந்து எப்படின்னா உங்கள் பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊரில் உள்ள முருகன் கூட உங்களுக்கு காட்சி கொடுக்கலாம். அப்போ வந்து அது வந்து எது சொல்லுது அப்படின்னா அந்த பிரசன்னமும் ஒருத்தங்க ஜாதகத்தில் உள்ள செவ்வாயும் தான் சொல்லுது. அதை கரெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணி அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா முருகன் வந்து அப்புறம் முருகனை வந்து கும்பிட்றான், கஷ்டம் வருது, மேலும் துன்பம் வருது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இருக்காது. நிச்சயமாக அதிசயம் நடக்கும். அதிசயம் நடக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் கஷ்டமோ அதெல்லாம் விலகி நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அது கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா முருகன் தான் இங்கே பவர்.
அதான் இப்ப முருக யுகம் ஆரம்பிச்சிருக்கு, முருக யுகம் அப்படின்லாம் சொல்றாங்களா, அதுக்கெல்லாம் பிரத்யேகமா ஏதாவது காரணம் இருக்கா?
அதாவது இது வரைக்கும் எந்த இடத்துலையும் சொல்லாத ஒரு சீக்ரெட், அதாவது வந்து இது வந்து முக்கியமான விஷயம். எப்படி அப்படின்னா, நம்ம உலகியல் ஜோதிடத்தில் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கிரகம் ஆட்சி பண்ணுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் வந்து செவ்வாய் தான் வந்து ஆட்சி பண்ணுற கிரகம். கரெக்டுங்களா? அதனால தான் குன்று இருக்கும் இடத்துலலாம் குமரன் இருப்பான். செவ்வாய்னா குன்றை மலையும் குறிக்கும். அப்போ வந்து சக்தி பீடம். அப்போ வந்து தமிழ்நாட்டில் தான் முருகனுடைய ஆட்சி அதிகமாக இருக்குது. இது வந்து எவ்வளோ அழகாக வேலை செய்யுது அப்படின்னா, இது வரைக்கும் தமிழ்நாட்டோடைய முதலமைச்சராக இருந்தவங்க எல்லாருடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் வந்து வலுவாக இருக்குது. இங்கே யாருக்கு செவ்வாய் வலுவாக இருக்குதோ அவங்க வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கெப்பாசிட்டி கிடைக்கும். இது வந்து ஒரு சீக்ரெட்டு. அது மட்டும் கிடையாது, இது தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிஎம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து செவ்வாய் யாருக்கு வலுவாக இருக்குங்கிறத பார்க்கணும். ஒரு ஊருக்கு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்கல்ல, பிரசிடென்ட் தேர்தல் வைப்பாங்கல்ல, அதில் யாருக்கு செவ்வாய் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், யாருக்கு செவ்வாய் வலுவாக இருக்கோ அவங்க ஜெயிப்பாங்க.
அப்போ எதுக்காக சொல்ல வரேன்னா, செவ்வாய் தான் இங்கே வலுவான கிரகம். செவ்வாய் தான் இங்கே ஆட்சி பண்ணுது. செவ்வாயை வந்து செவ்வாயை வந்து யாருக்கு வலுவாக இருக்கிறோ அவங்கெல்லாம் இந்த இடத்துல ஜெயிப்பாங்க. செவ்வாய் வலு இல்லாதவங்க சரியான முருகனை போய் கும்பிடும்போது அந்த முருகனுடைய அருள் கிடைச்சி அந்த செவ்வாயோட பவர் கிடைக்கும். அப்போ அதிகாரம், எனக்கு அதிகாரம் கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு வர வேண்டிய ஒரு பதவி வரல, இப்படியெல்லாம் சொல்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எந்த முருகனை கும்பிடணும்னு இருக்குது. அந்த முருகனை போய் கும்பிட்டாங்கன்னா பதவி கிடச்சிரும். இப்போ ஒரு அரசியல்வாதியே இருக்காங்கன்னு வச்சுங்களேன், எல்லா திறமையும் குவாலிட்டி இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து நிறைய வேறு விஷயங்கள்லாம் தேவைப்பட்டாலும் செவ்வாய் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். இல்லைன்னா அவர் செவ்வாய்க்கு தகுந்தாப்புல ஒரு வழிபாடு பண்ணாங்கன்னா அடித்து சொல்லலாம், அவங்க அதிகாரத்துக்கு வந்துடுவாங்க. இப்படி தான் அதிகாரத்துக்கு வர வைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து முருகன் கொடுக்குறாரு.
அதாவது நமக்கு ரொம்பவே கனெக்ட் ஆகிற முருகரை நம்ம வழிபட்டோம்னா அதிர்ஷ்டத்துக்கு மேல அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா?
நிச்சயமா, கண்டிப்பா. ம்.
நான் ஒரு ஜாதகம் கொடுக்குறேன், அந்த ஜாதகத்துல இருக்கிற ஜாதகருக்கான முருகர் யார், எந்த கோவில் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியுமா?
அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து சுப்பிரமணியங்கிற பேர் யாராவது அவங்க குடும்பத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்களா?
ஆ, அவங்க குடும்பத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்க, பாலசுப்ரமணியம் அப்படின்னு.
ஓகே, நீங்கள் பாலாம்பிகையை கும்பிட்றீங்க. ஓகே. அதாவது கடம்பாவனம் அப்படின்னு ஒரு ஊர் வருது. அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். கடம்பாவனத்தில் உள்ள முருகனை போய் நீங்கள் வந்து கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு வந்து ஒரு புதன்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை, இந்த மூணு நாள் எந்த கிழமை வேணாலும் எடுத்துக்கலாம். கடம்பாவனத்தில் முருகன் கோயில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லாட்டி கடம்பாவனத்தில் வந்து சிவன் கோயிலே முருகன் இருப்பார். சிவன் கோயில் இருக்கான்னு தெரியல, கடம்பாவனம் வருது. அதில் வந்து சிவன் கோயில் இருந்தாலும் சரி, இல்லை தனியாக கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் உள்ள முருகனை போய் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிசயம் நடக்கும். முருகன் வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார்.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள், கடம்பா கடம்பாவனம்.
ஓ சூப்பர்.
இது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா திருப்பரங்குன்றம், மதுரை பக்கம்தான்.
ஊர் பேர் திருப்பரங்குன்றமா கடம்பாவனம் ஊர் வருதா?
ஆமா, இல்ல கோவில் பேர் வந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள், கடம்பாவனத்துல தான்.
சூப்பர். ஆ
அந்த கடம்பாவனம் அப்படின்னு போடும்போது அது வந்து திருப்பரங்குன்றம்.
ம் பக்கத்தில் இருக்குது.
ஆமா, திருப்பரங்குன்றத்தை காட்டுது.
ஓகே. அப்போ வந்து இப்போ வந்து இந்த சுப்பிரமணியங்கிற பேர் வந்துடுது, உங்கள் குடும்பத்தில் சம்மந்தப்பட்ட பேர். அப்போ அவருடைய ஆசீர்வாதமும் அங்கே உள்ள முருகன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக ஒர்க் ஆகுதுல்ல.
ஆமா.
நீங்கள் போய் அங்கே ஒரு வாட்டி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து முருகன் வந்து காட்சி கொடுப்பார். உங்களுடைய என்ன கஷ்டமாக இருந்தாலும் அது விலகும். இல்லை நீண்ட நாள் உங்களுடைய ஒரு ஆசை இருக்கலாம், அந்த ஆசைகளை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த அதுதான் உங்களுடைய முருகன், உங்களுக்கான முருகன்.
எப்படி சார் இந்த சுப்பிரமணியம் அப்படிங்கிற அந்த பேரெல்லாம் எப்படி உங்களால கனெக்ட் பண்ண முடிஞ்சது?
இல்லை அதாம்மா, இது வந்து நம்ம குருநாதர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கிரகச்சேர்க்கையில் வந்து இந்த சுப்பிரமணியம் பேர் சனி செவ்வாய் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவரோட ஆசீர்வாதத்தில் வந்து எனக்கு சில பாலாம்பிகையுடைய அருளும் சில இந்த ஓலைச்சுவடி மாதிரி சில விஷயம் கிடச்சிது. அதில் நிறைய விஷயங்கள் வந்து எந்த ஏடுகளையும் இல்லாத விஷயங்களை வந்து அது எனக்கு காமிக்கும். அப்படி காமிக்கும் போது ஒருத்தங்க நம்மள்ட்ட ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அந்த சூழ்நிலையை வச்சியும் அந்த நேரத்தை வச்சியும் சில விஷயம் சொல்லலாம் அப்படிங்கிறது அந்த ஓலைச்சுவடியில் இருக்குது. அதன் அடிப்படையில் உங்களுக்கு கடம்பாவனம் ஊர் அப்படி வருது. அப்போ கடம்பாவனத்தில் முருகன் எங்கே இருக்கான்னு பார்க்கணும். அது வந்து சிவன் கோயிலில் இருந்தாலும் சரி, தனியாக கோயில் இருந்தாலும் சரி. இப்போ வந்து சுப்பிரமணிய கோயில் தனியாகவே இருக்குது, நம்ம தேடி பார்த்தோம் கரெக்டாக இருக்குது. அப்போ அங்கே போய் நீங்கள் கும்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். எழுதி வச்சுங்க, உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை சுப்பிரமணியம் கொடுப்பார்.
நிச்சயம் அந்த கோயிலுக்கு போற பிராப்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன், கடவுளையும் வேண்டிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், சுப்பிரமணியம் பேர் வீட்டில் இருக்கான்னு கேட்டீங்க, நீங்கள் பாலசுப்ரமணியம் சொல்கிறீங்க. அப்போ உங்களுடைய ஃபேவரட்டு பிடிச்ச இஷ்ட தெய்வம் வந்து பாலாம்பிகை, அதுவும் அதில் வருது பாருங்கள். அப்போ வந்து நானும் அவங்கள தான் கும்பிட்றேன். என் மூலம் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் அதுக்கு செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி வந்து முருகனை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறது விதி. பிரபஞ்சோட பிரபஞ்சத்தோட ரகசியம் நிறைய விஷயம் இருக்குதுங்க. இந்த பிரபஞ்சம் சொன்னல, செவ்வாய் வந்து தான் ஆளுங்கிரகம் அப்படின்னு அதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு தான் ஆர்சிபி கோப்பை வாங்குறாங்க.
ம்.
அவருடைய பனி நம்பரும் பதினெட்டு, அன்னைய தேதியை கூட்டினாலும் பதினெட்டு, அன்றைக்கி அவர் மொத்தமாக எடுத்த நம்பரோட கூ எண்ணிக்கையும் பதினெட்டு.
ஓ. ம்.
அப்போ வந்து நமக்கு சில ரகசியங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் ஏதோ ஒரு விஷயம் இயங்கிக்கிட்டே இருக்குது. இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சா மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். இதில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. நம்ம லைஃப்பில் ஒவ்வொருத்தங்க லைஃப்பில் நடந்துகிட்ருக்கோம் மிராக்கள். அதே மாதிரி மிராக்கள் தான் இந்த முருகன் செய்வார். கரெக்டாக எப்படி வந்து கிருபானந்த வாரியார் வயலூரில் காட்சி கொடுத்தாரோ, அது மட்டும் கிடையாதுங்க, கவிஞர் வாலிக்கும் திருச்சியில் தான் முருகன் கா காட்சி கொடுத்துருக்காரு.
ம்.
அது அபிராமி கோயில்னு நினைக்கிறேன். அங்கே போய் அவர் தூங்கும் போது ஏதோ வந்து முருகன் வந்து வந்ததாக சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உன்னை மறவேன். அவர் போய் எல்லாரும் சொல்லியிருக்காரு, இது கற்பனை, நான் கனவு கண்டனா கற்பனையானு தெரியாது, பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நான் அவரை வந்து நேசிக்கிறேன். இருக்கும் வரைக்கும் அவருக்கு முருகன்னா தமிழ்னு சொன்னல, அவருக்கு வந்து தமிழ் வந்து நாக்கில் தாண்டமான மாதிரியே அவர் இருக்கிற இறக்குற தருவாயில் கூட இந்த சுவாசம், அதாவது மூச்சு விடுறது பிரச்சனை, அதை கூட அழகாக சொல்லியிருக்காரு. சுவாசம் ரொம்ப மோசம்னு எழுதி கொடுத்துருக்காரு. அந்த எதுகை மோனுடைய அவர் எழுதியிருப்பார். இந்த ராமாயணத்தை அதை விட அவர் எதுகை மோனை எழுதியிருக்காரு. எல்லாம் எதுகை மோனுடைய வரும் அப்படியே. அதில் வந்து ஒரு உதாரணம் சொல்கிற பாருங்களேன். ஒப்பனை முகங்களை ஒப்புக்கும் ஒப்பு உப்புக்கும் பாடியவன் அந்த தப்புக்கு பிராஜித்தமாய் ஒப்பில்லாத முகத்தை தப்பில்லாத தமிழில் பாட வருகிறேன் அப்படின்னு சொல்லி ராமரை பற்றி சொல்லுவார். இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து வெத்தலை பாக்கு வச்சு நம்ம விநாயகரை வந்து வணங்குவோம்.
கண்டிப்பா.
எதுவுமே ஆரம்பிக்கும் போது கடவுளை ஆரம்பிப்போம். அதை வந்து அவர் அந்த ராமாயணத்தை எழுதும்போது அந்த எதுகை மனோடு எழுதுறாரு. எதுக்காக சொல்ல வரோன்னா, முருகன் வந்து அவருக்கு தமிழ் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு.
அள்ளி அள்ளி கொடுத்துட்டாரு.
ஆமாம், எல்லார் எல்லா எல்லாத்திற்கும் மூலம் ஆதி மூலம், நின்னருள் இல்லையே நிர்மூலம், அதனால் உனக்கே முதல் தாம்பூலம் அப்படின்னு சொல்லி வரிசையாக எழுது எழுதியிருப்பார்.
ம்.
அவ்வளோ அழகாக அந்த புக்கை படித்து பாருங்கள், அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது.
அதாவது கவிஞர் வாலியினுடைய வாழ்க்கையை வந்துட்டு வேற ஒரு விதமா ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தவர் முருகன் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய இடங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இன்னைக்கும் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் அது தொடர்புல சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக,
வாலியை தாண்டி அன்றைய காலகட்டத்துல இருந்த இந்த சினிமா நட்சத்திரங்களுக்கு எல்லாம் முருகனுடைய அந்த திருவருளும் முருகன் பொழிந்த கருணையும் அப்படின்னு சொன்னா ஏதாவது வரலாறுகள் இருக்கா உங்களுக்கு தெரியுமா?
நிச்சயமாக. இப்போ கேபி சுந்தரம்பாள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க எப்போதுமே முருகனை பற்றி அழகாக பாடுவாங்க, சூப்பராக பாடுவாங்க. அவங்களோட குரலை கேட்டால் வெங்கல குரல்னு சொல்லுவாங்க, அவ்வளோ கம்பீரமாக இருக்கும் குரல்.
ஆமா,
அவங்க எப்போதுமே மு முருகனுடைய துதி பாடுறது தான் அவங்களோட வேலை. ஒரு வாட்டி வந்து அவங்களுக்கு தொண்டை கட்டிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. தொண்டை கட்டிடுச்சுன்னா பேச பேசுகிறது கூட சரியாக வரல. முருகா அனுதினமும் உன்னை வந்து வணங்குறேன், உன்னுடைய பாடல் பாடுறேன், எனக்கு இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்னு சொல்லி அவங்க வருந்தி வேண்டிக்கிறாங்க. அன்னைக்கு கனவுல வந்து அவ அவங்க தூங்கும்போது வாயை திறக்க சொல்லி வேலை வந்து வாயில் விட்றாரு. விட்டோன்னே டக்குன்னு எழுந்திரிக்கிறாங்க. இது கனவா நிஜமான அவங்களுக்கு தெரியாது. க டக்குன்னு எழுந்திரிக்கிறாங்க. எழுந்திரிக்கும் போது அவங்க குரல் சரியாயிடுச்சு. இது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதட்ட ஒவ்வொருத்தங்க லைஃப்லையும் முருகன் அதிசயம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் முருகன் பக்தராக யார் வேணாலும் இருக்கலாம். ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முருகன் வந்து காட்சி கொடுப்பாரு, உங்களுடைய கஷ்டங்கள் போக்குவார். ஆனால் சரியான முருகனை பிடிக்கணும், அவ்வளோதான் விஷயம். பிடிச்சிட்டிங்க அப்படின்னா லைஃப் சூப்பராக மாறும்.
நிச்சயம். அதாவது அண்மையில கூட வைகாசி விசாகம் அந்த தருணத்துல வந்துட்டு சிறுவா புரி முருகனை பார்க்கறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய் வாய்ப்பும் பாக்கியமும் கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், ஓகே, சூப்பர்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆண்டார் குப்பம் பாலசுப்ரமணியரையும் அதே நாள்ல பார்க்கறதுக்கு உரிய மிகப்பெரிய இன்னொரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஓ, சந்தோஷம்.
ஆனா அந்த முருகர் கோவில நம்ம ஒவ்வொரு மக்களோடையும் பேசும்போதும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் எல்லாம் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
பகிர்ந்துருக்காங்க.
இந்த இடத்துல அதையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா எல்லாம் சொல்லியிருந்தா, நான் ஃபர்ஸ்ட் வரும்போது நடந்து வந்தேன், அடுத்து வரும்போது பைக்ல வந்தேன், இப்ப நான் கார்ல வந்திருக்கேன், நான் வீடும் சொந்த வீடும் கட்டிட்டு இப்பயும் நான் முருகனை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி
சரி. ஓ, காரில் வந்திருக்காங்க பாருங்க. அந்த கோவில் அவங்களுக்கு அற்புதம் பண்ணியிருக்குது. கரெக்டான கோவில் அவங்க இயற்கையாக பிடிச்சிருக்காங்க. ஒன்று, நமக்கு யோகம் வந்து நல்லா இருந்துச்சுங்க ஜாதகம். நீங்கள் சொல்கிற மாதிரியே யோகம் நல்லா இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது நடக்கும். காலம் வரும்போது தான் சிலர் வந்து சந்திக்க முடியும், சிலர் மூலம் வந்து சில விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துக்குமே வந்து காரண காரியம் இருக்குது.
நிச்சயமா பிரபஞ்சம் தீர்மானிக்கணும் இந்த நேரத்துல இவர்களுக்கு இதை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத.
நிச்சயமா,
இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் பத்தி பேசுறதுக்கான மிகப்பெரிய பாக்கியத்தையும் இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கு. இந்த விஷயத்தை நீங்க வந்து உட்கார்ற வரைக்கும் நம்ம எதுவுமே பேசிக்கல, வந்து உட்கார்ந்து முருகர் பத்தி பேசுறதுக்கான மிகப்பெரிய வல்லமையும் வாய்ப்பையும் இந்த கொடுத்த இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப நன்றி மேடம்.
கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவர் ஆடினால் அவரோடு சேர்ந்த ஆடக்கூடிய அளவிற்கு ஆட்டத்தை தூண்டுகின்ற ஒரு பெரிய ஆட்ட நாயகனுக்கு விருது வழங்குவதிலே பெருமை அடைகிறேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. P M Film International V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை நான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.